விவசாயிகளுக்கு வணக்கம். உங்களுடைய தென்னை மரம் காய்க்கலையா, மஞ்சளாக இருக்குங்களா, அல்லது காய்ப்பு திறன் இல்லை, உங்களது உப்பு மண், கார மண், அமில மண், அல்லது தண்ணி சப்ப தண்ணி, அதனால் எங்கள் மரம் எழுந்திரிக்கல, சின்ன மரமாக இருந்தாலும் சரி பெரிய மரமாக இருந்தாலும் சரி, அல்லது குரம்பை கொட்டுதுங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி குழி எடுத்துக்கிறோம். இது வந்து இப்போ காட்டுறோம் பார்த்தீங்களா, இதுதாங்க ஹியூமிக்கு, ஒரிஜினல் ஹியூமிக்கு. இந்த மரத்தை நம்ம பயன் இந்த ஹியூமிக்கை பயன்படுத்தும் போது இந்த மரத்துடைய வேர் பார்த்திங்கன்னா நல்லா வளரும். ஹியூமிக் வந்து மண்ணில் உள்ள ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், நம்ம மரத்துக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இப்போ காட்டுறோம் பார்க்குறீங்களா, இது வந்து கடல் பாசி பவுடருங்க. இது வந்து என்பிகேவுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துக்காக இதுவும் நம்ம ஒரிஜினலாக தான் வாங்கி பயன்படுத்துகிறோம். அதாவது இந்த ஹியூமிக் பவுடரும் கடல் பாசி பவுடரையும் அவங்க உரம் தயாரிக்கிறதுக்காக, அதாவது கெமிக்கல் உரம் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. நம்ம கடைகளில் விற்கிது பார்த்தீங்களா டானிக்கு, அதை தயாரிக்கிறதுக்கு நம்ம ஹியூமிக்கை பயன்படுத்துகிறாங்க. அல்லது இயற்கை உரம் தயாரிக்கிறதுக்கு இதை தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்க வாங்கி அதை மல்டிப்ளை பண்ணி செலவு அதிகமாகுது. நம்ம அதை வாங்கி நம்மளே டைரெக்டாக மண்ணுக்கு கொடுக்கும்போது மண் வளமாயிரும், செடிக்கு உரமாயிரும். அதாவது இது உரம் கிடையாதுங்க, அதாவது ஹியூமிக்கு. ஆனால் இது செய்கிற வேலையை எந்த உரமும் செய்யாது. ஏன்னா மண் எப்படிப்பட்ட மண்ணாக இருந்தாலும் அந்த மண்ணை மாற்றி செடிக்கு வந்து சத்து கொடுக்க, எப்படி கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கு கொடுக்கும்போது மண்ணில் உள்ள நுண்ணுயிரிய நுண்ணுயிரிக்கு உணவாகவும் இருக்கும், மண்ணில் உள்ள நுண்ணுயிரி பெருக்கத்துக்கு உதவி செய்யும். மண்ணில் இருக்குது பார்த்தீங்களா நம்ம மரத்துடைய வேர், அந்த வேரையும் வளர வைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் நூறு கிராமுக்கு மேலே நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட்டு நல்லாயிருக்கு. காய்க்காத மரமும் காய்க்கும், மாறாத மண்ணும் மாறும். அதாவது தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாழை மரமாக இருந்தாலும் சரி, பாக்கு மரமாக இருந்தாலும் சரி, அல்லது மல்லிகைப்பூ செடி, ரோஸ் செடி, சம்மங்கி, இந்த மாதிரி அனைத்து கீரைகள், பூக்கள், அனைத்து வகையான பயிர்களுக்குமே இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதை கொடுத்துட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சாண கரைசலை கொடுக்க போகிறோம். பார்த்துருப்பீங்க, நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம் அந்த சாண கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவ பதிவு தான். நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது ஒவ்வொரு தடவையும் நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்துக்கிட்டு வந்து அதை கலக்கி அதை ரெடி பண்ணி நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியல, அப்படியே கொடுத்தாலும் ட்ரிப்பில் அடைச்சது. இது அது நிழலில் வச்சு நம்ம பண்ணணும். இந்த சாண கரைசலை வந்து நம்ம வெயில்லையே வச்சுக்கலாம், சூரிய ஒளியில் தான் வைக்கணும். அதை வச்சு ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு லிட்ரு ஊற்றி ரெண்டு கிலோ சர்க்கரையை போட்டு கலக்கிவிட்டால் பத்து டு பதினஞ்சு நாளையில் தயாராகிரும். அதை எடுத்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதிலே பத்து லிட்ரு மிச்சம் வச்சு மீண்டும் சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றினோம்னா தயாராகிரும். அதை மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதை வச்சு மீனமிலம், புண்ணாக்கு கரைசல், பொட்டாஷ்.